Hello guys, welcome to Vinu Manhwa Recap. இப்போ நம்ம வந்து பார்ட் டுவெண்ட்டி ஃபோர் அதான் கைஸ் பார்க்குறோம். வேறு பேசாமல் சாப்டருக்குள்ளே போகலாம் கைஸ். இந்த சாப்டரோட ஸ்டார்டிங்கில் ஜின்னா தான் இருந்துட்டு இப்போ நீ நினச்ச மாதிரியே வந்து தனியாக வந்துட்டு நீ நீ என்ன பண்ண போகிற அப்படின்னு சொல்லும்போது ஹீரோ வந்துட்டு எதுவுமே சொல்லாமல் அவர் வந்து அங்கே இருக்கிற ஸ்கெல்டன் வந்து அவர் சமன் பண்ணுறாரு. சமன் பண்ணும்போது இவன் வந்துட்டு பார்க்குறான், அந்த ஸ்கெல்டன் எல்லாமே வந்து ஒரு லெதர் ஷீல்டு மாதிரி போட்டிருக்குது. இவன் வந்துட்டு பார்த்துட்டு என்னடா இது அப்படின்னு பார்த்துட்டு இருக்கிறான். அதுக்கப்புறம் இவன் வந்துட்டு ஹீரோ கிட்ட வந்து, ஏ ஜின், இது வந்து அந்த நீடில் ஸ்னேக்கோட அந்த ஆர்மர் தானே, இது எப்படி உங்ககிட்ட இருக்குது? ஆக்சுவலாக வந்து நானும் தானே உங்க கூட இருந்தேன், அப்போ ஏன்டா இது எனக்கு வரல அப்படின்னு சொல்லும்போது ஹீரோ வந்துட்டு உனக்கு வரலையா, நான் ஏற்கனவே உன்னோட பங்கை வந்து ஏற்கனவே உன்னோட கில்டுக்கு நான் அனுப்பிச்சி வச்சிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது அந்த மொட்டை பயவுல வார்த்தை வேலையை எது அப்படின்னு சொல்லி அவன் ரெண்டு பேருமே வந்து அந்த ஜின்னா வந்து அவனை திட்டிகிட்டு இருக்க அந்த சைடில் அந்த மொட்டை இருந்துட்டு என் காதில் ஏன் வந்து யாரோ திட்டுற மாதிரி தோணுது அப்படின்னு சொல்லி இவன் காதை குடஞ்சிட்டு இருப்பாங்க கைஸ். இப்போ சீனங்கிட்டே அந்த அந்த ஹோலி நைட் கில்லேருந்து ஒருத்தி வந்திருப்பாள் பிளாக் ஹேர், அவகிட்ட போகுது. அவ இருந்துட்டு நான் இங்கே வரும்போது அந்த ரெண்டு பேர்த்த பார்த்தேன், அவனுக்கு வந்து கொரியன்காரனுங்க மாதிரியே இல்லையே, அவனை வந்து ரஷ்யன்காரன மாதிரி இருந்தானுங்க, அப்போ கண்டிப்பாக அவனுக்கு தான் அந்த ஃபேமஸ் நீடில் ஸ்னேக் ஹண்டராக இருக்கணும். ஆனால் அவன் எங்கே போனானு, இங்கே தான் இருந்துட்டு இருந்தானுங்க, எங்கே போய் தொலைச்சானுங்களோ அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்க அங்கே இன்னொருத்தர் இருந்துட்டு லீடர், நாங்கள் இந்த மாதிரி வந்து அவன் எங்கே போனான்னு சொல்லி அவன் மேலே கொஞ்சம் கவனமாக இருந்தோம், ஆனால் வந்து அவனுக்கு எப்படியோ போயிட்டானுங்க, அவன் எங்கே இருக்கான்னு எனக்கு தெரியல லீடர், நாங்கள் வந்து பில்டிங்கில் வந்து பில்டு பண்ணுறதுல வந்து பிஸியாக இருக்கோம் அப்படின்னு அவர் சொல்லிகிட்டு இருக்க, என்னை வந்து மன்னிச்சிடுங்க லீடர் அப்படின்னு சொல்லி அவகிட்ட சொல்லும் போது அவ வந்துட்டு உன் மன்னிப்பு தூக்கி உன் சூட் கேஸில் வச்சுக்கடா, இப்போதைக்கு வந்து நம்ம டஞ்சன் கிளியர் பண்ணுறது முக்கியம் தான், ஆனால் அதோட முக்கியம் வந்து அவனுங்களோட ஸ்கில்ஸை வந்து நேரில் பார்த்து வந்து நம்ம விட்னஸ் பண்ணணும் எந்தளவுக்கு இவனுக்கு பவர்ஃபுல்னு சொல்லிட்டு. இப்போதைக்கு வந்து இது சர்வைவல் கொஸ்ட் தான், அதனால் நீங்கள் வந்து பில்டிங் வந்து பில்டு பண்ணுங்கள், நான் இங்கே வந்து அவனுக்கு இங்கே தான் பக்கத்தாடி இருக்கணும், இங்கே இருக்குன்னு பார்த்துட்டு வந்தோன்னு சொல்லிட்டு இந்த ஃபீமேல் போக அதுக்கு அவன் வந்துட்டு ஆனால் நீங்கள் எப்படி தனியாக போகிறீங்க, இருங்க நானும் வர்றேன், இவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லும்போது அவர் வந்துட்டு விசில் என்ன பிடுங்கறக்கா வச்சுருக்கிற, ஏதாவது விஷயம்னா அந்த விசிலை வந்து ஊது, அப்படி ஊதுனீன்னா வந்து நான் உங்களுக்கு ஏதாவது ஆபத்துன்னு சொல்லிவிட்டு நான் வந்து டக்குன்னு அங்கேருந்து இங்கே வந்துடுவேன், புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவங்க ரெண்டு ஹீரோ பார்க்க போக அந்த சைடில் வந்து அந்த ஸ்கெல்டன்ஸ் எல்லாமே வந்து ஒரு ஹை ரேங்கிங் பிளேயர் மாதிரி அங்கே இருக்கிற எல்லா உல்ஃப்ஸையும் வந்து அடித்து கொன்னுக்கிட்டு இருக்குது. இப்படிக்கும் பார்த்தீங்கன்னா அது வெறும் சர்வைவல் கொஸ்ட்டு தான். ஆனால் இதுக்கு வந்து இந்த உல்ஃப்ஸ் எல்லாத்தையும் கொன்று இது இஷ்டத்துக்கு லெவலில் போயிட்டு இருக்கிறாங்க ரெண்டு பேருமே. இது வந்து மற்ற பிளேயர் கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் வந்து கஷ்டமான ஒரு டஞ்சன் தான். ஆனால் இது எல்லாத்தையுமே வந்து அது ஒரு எஃபோர்ட்லெஸ்ஸே இல்லாமல் அது வந்து எஃபோர்ட்லெஸ்ஸாக எல்லா உல்ஃபையும் வந்து வெட்டிக்கிட்டு இருக்குது. அப்போ இவர் வந்துட்டு ஒளிஞ்சு நின்று பார்த்துட்டு இதுக்கு வாய்ப்பே இல்லையே, இது வரைக்கும் நான் பார்த்த எந்த ஸ்கெல்டனுமே வந்து இந்த மாதிரி மூவ்மெண்ட் கொடுக்காதே, இந்த ஸ்கெல்டனே வந்து வித்தியாசமாக இருக்குது, இப்போ புரியுது, இதுதான் வந்து அந்த ரெட் நீடில் ஸ்னேக்கோட பவர், அந்த அதையவே ஹண்ட் பண்ணவங்களோட பவர்னு நினைக்கிறேன், இவங்களை வந்து நான் சாதாரணமாக எடுத்துக்கூடாது, இப்போ இவங்களோட பவரை வந்து நான் விட்னஸ் பண்ணிட்டேன், நான் கூடிய சீக்கிரத்தில் இந்த மாதிரி என்னோடய ஹோலி நைட் கில்டில் சொல்லி இவங்க ரெண்டு பேர்த்தையும் வந்து ரெக்வர்ட் பண்ணி ஆகணும் அவனுக்கு எப்படியாவது நாங்கள் என் பக்கம் இழுத்தாகணும், இந்த மாதிரி பவர்ஃபுல் வாரியர்ஸ் இருக்கிறது வந்து நம்ம கில்டுக்கு தான் வந்து பெருமை அப்படின்னு சொல்லி இவங்க சொல்லி பேசிக்கிட்டு இருக்க, அதே சமயத்தில் வந்து அந்த பில்டு பண்ணிட்டு இருந்தானுங்களே அவனுக்கெல்லாம் வந்து விசில் ஊதுறானுங்க. ஊதும்போது லீடர் பார்த்துக்கலாம் அந்த விசில் சத்தம், ஆமாம் எனக்கு கேட்டுதுடா, மூடிட்டு வா, இங்கே தான் பக்கத்தடி தான் இருக்கிறானுங்க, நம்ம போய் பார்க்கலாம், இது வந்து ஒரு எமர்ஜென்சி சிக்னல்னு சொல்லும்போது அங்கே வந்து ஹீரோ வேட்டையாடிட்டு இருக்கிற அந்த ஒரு நரி கூட்டம், அந்த நரி கூட்டம் மாதிரி அங்கே நிறைய எண்ணம் வந்துடுது. இவனுக்கெல்லாம் இருந்துட்டு இந்த கருமங்க எங்கே இருந்துடா திடீர்னு இங்கே வந்துச்சு, எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லி அவனுக்கு எல்லாருமே அந்த உல்ஃபை போட்டு அடிச்சிட்டு இருக்க, அதில் வந்து சில பேர்த்துக்கு காயங்களும் ஆகுது. ஏற்கனவே இவனுக்கு யாருமே அந்த உல்ஃபை சமாளிக்க முடியாமல் இருக்காங்க. நிறைய உல்ஃப்ஸ் வந்து கூட்டமாக வருது. அப்படி வரும்போது இந்த ஃபீமேல் லீடரை போய் நடுவில் பாஞ்சு ஒரே அடி அடிக்கிறா. அடிச்சோன்னே இவர் இருந்து எல்லோரும் இருந்துட்டு பார்க்குறாங்க, அப்பா என்ன பவரு, இவகிட்ட மட்டும் இவ கட்டிக்க போகிற யாராக இருந்தாலும் செத்தாங்கடான்னு சொல்லி அவனுக்குள்ளே பேசிக்கிட்டு இருக்க, அதுக்கப்புறம் அந்த ஃபீமேல் இருந்துட்டு, டேய் நீங்களாம் வந்து ஹை ரேங்கிங் பிளேயர்ஸ்டா, நீங்கள் வந்து ஒரு சேவியர் கில்டுக்கு சேர்ந்த ஒரு பிளேயர்ஸு, இப்போதைக்கு நீங்கள் வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் தான் இருக்கிறீங்க, செகண்ட் ஃப்ளோரே போகலை, நீங்கள் அதுலேயே வந்து இப்படி டைம் வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காதிங்க, சீக்கிரமாக அந்த நரிகளெல்லாம் அடித்து முடிங்க, நம்ம போய் சீக்கிரமாக இந்த லெவலை கிளியர் பண்ணிட்டு நம்ம போய் செகண்ட் ஃப்ளோருக்கு போகணும்னு சொல்லிகிட்டு இருக்க, அங்கே வந்து ஒரு நரி வந்து இவ ஸ்பீச் கொடுக்குறதெல்லாம் பார்த்துட்டு ஊன்ட்டு ஊளைய விடுது. எல்லோரும் இருந்துட்டு என்னடா எவனோ ஊளைய விட்டுட்டு இருக்கான்னு பார்க்க அங்கே வந்து மொத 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 மொதன்னு நிறைய நரி வருது. ஹீரோவும் வந்து அந்த நரி கூட்டத்தை வர்றதையெல்லாம் பார்க்குறாரு. ஜின்னா பக்கத்தாடி இருந்துட்டு, எப்பா இது என்னப்பா இத்தனை யானை கிளம்பிருச்சு, ஒரு ஊளைக்கே இத்தனை யானை கிளம்புது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஹீரோ வந்துட்டு ஓ இது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அவளும் இருந்து இருந்துட்டு அடச்சா என்னடா இங்கே இத்தனை யானை வருது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கும்போது அது எல்லாருமே வந்து ஒரு ரவுண்டு பண்ணி நின்றுதுங்க. இப்போ அவங்கெல்லாம் ஒரு ஒதுங்கிடுறாங்க. இது வந்து ஃபோரில் வந்து ஒன் சைடு அவங்க ஒதுங்கிடுறாங்க, த்ரீ சைட்ஸ் வந்து இந்த நரி மட்டுமே இருக்குது. இவர் இருந்துட்டு சே இப்போ மட்டும் அது வந்து கொதறிச்சு எல்லாருமே சத்தம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது என்ன பண்ணுறதுனே தெரியாமல் இவங்க முழிச்சிட்டு இருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பணம் வந்து உழுகுற மாதிரி இருக்குது, திடீர்னு அந்த இடம் வெடிக்குது. இவர் வந்துட்டு என்னடா இங்கே ஏதோ வெடிக்கிற மாதிரி இருக்குன்னு பார்த்தா அந்த இடத்துல வெடித்து சதறிட்டு இருக்குது. பார்த்தா நம்ம ஜின்னா வந்து அந்த பணங்களையெல்லாம் தூக்கி போட்டுட்டு இருக்கிறான். ஹீரோ வந்து அந்த எக்ஸ்ப்ளோர் ஸ்கில்லை வச்சு எல்லாத்தையும் வெடிக்க வச்சுட்டு இருப்பார். இவர் இருந்துட்டு என்னது இது உண்மையிலேயே வந்து அவனுக்கிட்ட ஸ்கெல்டன் மட்டும் தான் சமன் பண்ணுற பவர் இருக்குன்னு நினச்சேன், ஆனால் இந்த அளவுக்கு வந்து இதுவும் ஒரு நியூ ஸ்கில்லாக அப்படின்னு சொல்லி அவள் பார்த்துட்டு இருப்பாள். இந்த மாதிரி அவங்க ரெண்டு பேரும் பண்ண அட்டாக் பண்ணுறத இந்த மாதிரி ஹீரோ வந்து இப்போ சீனை அப்படியே அங்கே கட்டை வெளியில் போகுது கைஸ். கேட்டுக்கு வெளில அந்த மொட்டையும் செக்ரட்டரிலையும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த மொட்டை இருந்துட்டு நான் வந்து இந்த மாதிரி கிம்மு கிட்ட வந்து சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி அந்த ஹோலி நெட் கில்டுக்கு ஏதாவது ப்ராப்ளம் வந்துச்சுன்னா நீ வந்து சேவ் பண்ணு, உன்னோட ஸ்கில்ஸை வந்து காட்டு, நீ வந்து உன்னோட ஸ்கில்ஸை வந்து முழுசாக வெளி வெளிப்படுத்து அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த செக்ரட்டரி லீ கிட்ட அவன் வந்து சொல்லிகிட்டு இருப்பாங்க கைஸ். அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது அந்த செக்ரட்டரி இருந்துட்டு நீங்கள் எந்த அளவுக்கு வந்து கிம்மை நம்புறீங்க, நான் வந்து முழுசாகவே இப்போ வந்து நம்புகிறேன், அவனுக்கு வந்து நான் வந்து லோனே கொடுக்கலான்ட்டு நினைக்கிறேன், ஏதாவது டஞ்சனுக்கு வந்து அவன் தனியாக போகிறான்னா அதுக்கேற்ற மாதிரி நான் பணத்தையே வந்து வாரி அரைக்க அழைக்கலான்ட்டு, அதாவது இழைக்கிறேன், அதாவது நிறைய பணத்தை வந்து கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு இந்த மொட்டையும் சொல்லிட்டு இருப்பாங்க. அதுக்கு அந்த செக்ரட்டரி இருந்துட்டு எதனால் வந்து நீங்கள் இப்படி வந்து ட்ரஸ்ட் பண்ணுறீங்க, இதனால உங்களுக்கு என்ன யூஸ் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லி யோசிச்சு பாரு. நான் இப்போ உலகம் ஃபுல்லாமே வந்து அந்த ஹோலி நைட்டு தான் வந்து ஒரு சேவியர்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த சேவியர் கில்டு சேர்ந்த மெம்பர்ஸையே வந்து இந்த மாதிரி ரஷ்யன் அந்த நாட்டை சேர்ந்தவங்க வந்து காப்பாற்றுனாங்கன்னா இவங்களோட இமேஜ் வந்து இன்னும் டாப் நாச்சாக போயிடும். அது வந்து இவங்களோட ஐடென்டிட்டியும் வந்து ஒரு யூனிக்காக போயிடும். அந்த ஹோலி நைட் வந்து எடுத்தங்கவுத்தன்ட்டு வந்து அவங்க வந்து இப்போ வெளி உலகத்துக்கு வந்து நல்லவனு காமிச்சிருக்கிறங்காட்டி வந்து வெளியில் இவங்களையும் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் பகச்சிக்க முடியாது. நமக்கு வந்து ஒரே கல்லில் ரெண்டு மாங்கா அப்படின்னு சொல்லி இந்த மொட்டையை சொல்லிட்டு இருப்பாங்க கைஸ். இப்போ சீன் அங்கே கட்டாகி மறுபடியும் இப்போ டஞ்சன் கேட்டுக்குள்ளேயே போகுது. டஞ்சன் கேட்டுக்குள்ளே போய் ஹீரோ வந்து வெடி அந்த பணத்தை வச்சு தான் எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு இருந்தார். இப்போ வந்து ஸ்கெல்டன்ஸ் எல்லாத்தையும் ஏவி விட்றாரு. அந்த ஸ்கெல்டன் எல்லாமே போய் வந்து அந்த நரி எல்லாத்தையுமே வந்து போட்டு தள்ளிட்டு இருக்குது. அப்படி போட்டு தள்ளிட்டு இருக்கும்போது ஹீரோ வந்துட்டு அந்த ஐட்டத்தை வந்து யூஸ் பண்ணுறதுக்கு டைம் வந்து சொல்லிட்டு அந்த ஜெயிண்ட் கிட்ட இருந்து எடுத்த ஐட்டத்தை வந்து ஹீரோ யூஸ் பண்ணுவார் கைஸ். இந்த ஐட்டத்துக்கு வந்து ஒரு சில லிமிட்டேஷன்ஸ் இருக்குது. இதை வந்து எல்லாத்தையும் பூஸ்ட் பண்ணாலும் இது வந்து ஒரு நாளைக்கு வந்து ஒரு தடவை தான் பயன்படுத்த முடியும். அதுக்கப்புறம் ஹீரோ வந்து இந்த ப்ரிப்ரேஷனாக வந்து ஏற்கனவே வந்து இந்த டஞ்சனுக்கு வரதுக்கு முன்னாடியே அந்த மொட்டைங்கிட்டேருந்து ஒரு ஸ்கில் வாங்கியிருப்பார். அது வந்து ஆரா ஃபீல்டுன்னு சொல்லுவாங்க. அந்த ஆரா ஃபீல்டு மூலமாக ஹீரோ கிட்ட இருக்கிற ஆரா வந்து அவருக்கு கீழே இருக்கிற ஸ்கெல்டன் சோல்ஜர்ஸ்க்கு வந்து சமமாக பிரித்து கொடுக்க முடியும். இப்போ வந்து இவர் வந்து அந்த மாஸ்க்கும் போட்டிருக்கிறங்காட்டி அது ஈஸியாகவே மற்ற ஸ்கெல்டனுக்கு எல்லாமே வந்து இது பரவுது அந்த லெஜண்டரி ஐட்டமோட எஃபெக்ட்டு. அது மட்டும் இல்லாமல் ஹீரோ அது கூட சேர்த்து இந்த ஆரா ஃபீல்டையும் வந்து சேர்த்து அனுப்பும்போது அதை வந்து எக்ஸ்ட்ரா பூஸ்ட் மாதிரி கொடுக்குது. இந்த ஜின்னா வந்துட்டு பார்த்துட்டு என்னடா இந்த ஸ்கெல்டன் தங்க கலரில் மின்னுது, இது வரைக்கும் நான் இப்படி பார்த்ததே கிடையாது. இந்த ஜின் இவன் எதை கொடுத்து தொலைச்சான், ஒருவேளை ஸ்டெராய்டுக்குன்னா கொடுத்துட்டானா, ஆனால் அப்படி எதுவும் இல்லையே அப்படின்னு சொல்லி இவன் சொல்லிட்டு இருக்க ஹீரோ வந்துட்டு இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. இது வந்து அந்த அளவுக்கு வந்து பெரிய விஷயம் கிடையாது. நான் ஏற்கனவே வந்து என்னோடய மாஸ்க் மூலமாக எல்லா ஸ்கெல்டன் கூடயும் வந்து கனெக்ட் ஆகிட்டு தான் இருக்கேன். இப்போ நான் அது கூட வந்து இந்த ஐட்டம் யூஸ் பண்ணால் வந்து அதை வந்து எல்லாத்தையுமே பூஸ்ட் பண்ணி விடும். அது மட்டும் இல்லாமல் இப்போ நான் ஆரா ஃபீல்டையும் சேர்த்து யூஸ் பண்ணால் எல்லா ஸ்கெல்டனுமே வந்து பேர்சர்க் போன அளவுக்கு அதுக்கு பவராக டபுள் மடங்காக பூஸ்ட் பண்ணி விட்டுரும். இது மூலமாக வந்து எல்லாத்துக்குமே வந்து பவர் கிட்டத்தட்ட ஒரு மூணு மடங்கு ஜாஸ்தியாக இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கும்போது அந்த ஸ்கெல்டன் அங்கே இருக்கிற எல்லாத்தையுமே வந்து அடித்து துவைச்சிட்டு இருக்குது. ஹீரோவும் வந்து மேலே நின்று பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. கீழே அவளும் நின்றுட்டு இதுதான் வந்து அப்போ இந்த ரஷ்யன் மெம்பர்ஸோட ஒரிஜினல் பவரா, இது நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்க ஹீரோ மேலே இருந்துட்டு அந்த நரியை கொண்டு வச்சிருப்பார் கையில், அதை தூக்கி போட்டு வெடிச்சிட்டு இருப்பார். அதுக்கப்புறம் சீனை அங்கே டஞ்சன்லேயே வந்து அவெல்லாம் அவங்க குரூப் மெம்பர்ஸ் கிட்ட அந்த லீடர் இருந்துட்டு என்னடா பார்க்குறீங்க, அதான் வந்து அவங்க வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுறாங்களே, இப்போ மிச்சம் மீதி இருக்கிறத வந்து நம்மளே கொண்டாடணும்னு சொல்லிட்டு இப்போ எல்லாருமே போய் அதை எல்லாத்தையும் அடித்து கொல்றாங்க. அடித்து கொன்னதுக்கப்புறம் வந்து இருந்துட்டு ஒரு வழியாக எல்லாத்தையுமே அடிச்சு கொண்டதுக்கப்புறம் எல்லாருமே வந்துட்டு அந்த ரஷ்யன்ஸுக்கு தான்ப்பா வந்து நம்ம நன்றி சொல்லணும், இப்போ மட்டும் அவங்க வந்து இதில் தலையிடாமல் இருந்தாங்கன்னா நம்ம வந்து பெரிய பிரச்சனையில் மாட்டியிருப்போம்னு சொல்லிட்டு இருக்க. அவர் வந்துட்டு நீங்கள் பண்ணதுக்கு வந்து ரொம்ப thanks அப்படின்னு சொல்லும்போது ஹீரோ வந்துட்டு சரி நாங்கள் வந்து ஹெல்ப் பண்ணிட்டோம், நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லி போகும்போது இந்த ஜின்னா வந்துட்டு எப்பா என்னப்பா நீ அப்படியே வந்துட்ட எதுவும் சொல்லாமல் அப்படின்னு சொல்லும்போது நம்ம வந்து அவங்க கூட இருக்கும்போது நம்ம ஐடென்டி வந்து எக்ஸ்போஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து ஜாஸ்தி, அந்த மொட்டையும் சொன்னால் இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணி நம்மளோட இமேஜ் வந்து பூஸ்ட் பண்ண சொன்ன மாதிரி நம்ம வந்து இது பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி இப்போ சீனாங்க கட்டது கைஸ். இப்போ எல்லோரும் செகண்ட் ஃப்ளோரில் காட்டுறாங்க. செகண்ட் ஃப்ளோரில் வந்து எல்லாருமே வந்து அந்த அயன் ஹார்ன் ஃபாக்ஸை வந்து எல்லாருமே வேட்டையாடிட்டு இருக்கும்போது இவங்கனால யாருனாலையுமே வந்து அதை நெருங்க கூட முடியல, அந்த அளவுக்கு ஸ்பீடாக நகர்ந்துட்டு இருக்குது. இந்த லீடர் வந்துட்டு ச்சே இப்படியே போயிட்டு இருந்தோம்னா நம்ம எல்லாருமே கூடி சீக்கிரம் செத்துருவோம், இது எப்படி நம்ம தோக்கடிக்கிறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஹீரோ வந்து அந்த சீன் கிட்ட இப்போ ஹீரோ கிட்ட போகுது. ஹீரோ வந்துட்டு நம்ம செகண்ட் ஃப்ளோருக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஏன் வந்து சின்னதாக ஒரு ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகக்கூடாது, நீ நீ வேணால் சாப்பிடுப்பா அப்படின்னு சொல்லும்போது அவன் வந்துட்டு ரொம்ப தேங்க்ஸ்ப்பா, நீ இப்போ தான் வந்து ஒரு காம்ரேட் மாதிரி எனக்கு ஃபீல் ஆகிற அப்படின்னு சொல்லும்போது ஹீரோ வந்துட்டு அது இருக்கட்டும் ஜின்னா, நான் வந்து உங்கள்கிட்ட ஒன்று கேட்கணும் அப்படின்னு சொல்லும்போது ஜின்னா வந்துட்டு சரி கேளுப்பா, நீ வந்து எனக்கு ஃபுட்டெல்லாம் வந்து கொடுக்குற ரெஸ்டெல்லாம் கொடுத்துருக்க கேளு அப்படின்னு சொல்லும்போது இந்த மாதிரி உன்னோட இம்மார்டல் பாடி நீ எத்தனை தடவை செத்தாலுமே வந்து நீ திரும்புறதுக்கு ஒரு லிமிட் இருக்குது, ஆனால் நீ அப்படி திரும்புறதுக்கு முன்னாடி அந்த பெயின் வந்து உனக்கு ஃபீல் ஆகும் தானே, அப்படி ஃபீல் ஆச்சுன்னா வந்து உன்னால் எவ்வளோ நேரப்பா அது தாக்கு பிடிக்க முடியும்னு சொல்லும்போது அதுக்கு அவன் வந்துட்டு எது இது ஏன்ப்பா நீ இப்போ என்கிட்ட கேட்குற அப்படின்னு சொல்லும்போது இப்போ சீன் அங்கே கட்டாது கைஸ். அங்கே கட்டாயி அந்த மாதிரி அவன் என்ன பண்ணிட்டு இருக்கு என்ன பண்ணுறதுனே தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல நம்ம ஜின்னா என்ட்ரி கொடுக்குறாரு. கொடுத்துட்டு இந்த கருமத்தை நான் முடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜின்னா வந்து அங்கே நின்றுட்டு இருக்க மனசுக்குள்ளே இருந்துட்டு என்னை இப்போ சிக்க விட்டுட்டியாடா சாம்பு மாவனே அப்படின்னு சொல்லி ஹீரோ நினச்சி திட்டிகிட்டு இருக்க. இதோடய அந்த பாட்டு முடியுது கைஸ். நம்ம நெக்ஸ்ட் பாட்டில் மீட் பண்ணலாம். லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே கைஸ், நெக்ஸ்ட் பாட்டில் மீட் பண்ணுற வரைக்கும் பாய் கைஸ்.